வணக்கம் நண்பர்களே, இங்கே உங்களுக்கு சுவாரஸ்யமான ஒரு கதை சொல்லப் போகிறேன். மிஸ் பண்ணாம பாருங்க. வாங்க கதை உள்ள போகலாம். ஒரு சிறிய கிராமத்தில் ஒரு முதியவர் வாழ்ந்து வந்தார். அவர் தினமும் அதிகாலை எழுந்து தன் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கும் ஆற்றிலிருந்து தண்ணீர் எடுத்து வந்து வீட்டில் வைப்பார். அவரிடம் இரண்டு பெரிய பக்கெட்டுகள் இருந்தது. அதில் ஒன்று புதியது, மற்றொன்று பழையது. அந்த பழைய பக்கெட்டில் ஒரு சிறிய பிளவு இருந்தது. அதனால் ஆற்றிலிருந்து வீட்டுக்கு வரும்போது பாதி தண்ணீர்தான் வீட்டுக்குச் சென்று சேரும். நாட்கள் சென்றன. அந்த கசிந்த பக்கெட் இதனால் மனச்சோர்வாக இருந்தது. ஒரு நாள் அது அந்த முதியவரிடம் மெதுவாக சொன்னது, தாத்தா, நான் வருத்தப்படுறேன். நீங்கள் எவ்வளவு உழைச்சு தண்ணீர் எடுத்து வருகிறீர்கள், அதில் பாதி வழியிலே கசிஞ்சு போயிடுது. நீங்கள் ஒரு நல்ல பக்கெட் வாங்கிக் கொள்ளலாம். நான் உங்களுக்கு பயனில்லாதவன் என்றது. அதைக் கேட்ட முதியவர் மெதுவாக சிரித்தார். அடுத்த நாள் அவர் அந்த பக்கெட்டை எடுத்துக்கொண்டு வழக்கம் போல் தண்ணீர் எடுக்கப் போனார். பின்னர் சொன்னார், இன்று வீட்டுக்குப் போகும் வழியில் நீ பக்கத்தில் உள்ள சாலையைப் பாரு என்றார். அந்த பக்கெட் அதிசயமாகப் பார்த்தது. அதன் வழியிலேயே வரும் சாலையில் அழகான பூக்கள் மலர்ந்திருந்தன. முழு பாதையும் நிறமூட்டியிருந்தது. முதியவர் புன்னகையுடன் சொன்னார், நீ கவனித்தாயா? உன்னால்தான் இந்த பூக்கள் வளர்ந்திருக்கிறது. ஒவ்வொரு நாளும் நீ கசிந்த தண்ணீரால் தான் இந்த தோட்டம் இப்போது உயிரோடு இருக்கிறது என்று கூறினார். அந்த பக்கெட் அதைக் கேட்டு மௌனமாய் தாங்க முடியாமல் அழுதது. அதற்கு அப்போது ஒன்று மட்டும் புரிந்தது. என் குறையே ஒருவருக்குத் தேவைப்பட்ட ஒரு அழகான காரணமானது என்று எண்ணியது. ஒவ்வொரு பிரச்சனையும் ஒரு தீர்வை மறைத்து வைத்திருக்கும். சில சமயம் நம் குறைகளே பிறர்க்கு ஒரு வரமாக மாறும். அதனால நினைவில் வைங்க, வாழ்க்கையிலுள்ள ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஒரு எளிய தீர்வு இருக்கு. அதை பார்த்து கொஞ்சம் வேற விதமாக யோசிச்சா நல்லதே நடக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. For more entertainment videos, stay tuned and subscribe our channel.